nungu கோடை காலத்துல அதிகமா கிடைக்கிற ஒரு இயற்கையான குளிர்ச்சியான உணவுப் பொருள். அதுல பல நன்மைகள் இருக்கு. சிலவற்றை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். nungu இயற்கையாவே குளிர்ச்சி தன்மை கொண்டது. வெயில் காலத்துல இதை உட்கொள்றது உங்க உடலுடைய வெப்பநிலையை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாம நீர்ச்சத்து இழப்பையும் தடுக்குது. நுங்குல அதிக அளவு நீர்ச்சத்து இருக்கு. கோடை காலத்துல ஏற்படுற நீரிழப்பை சரி செய்யவும் உடலை நீரேற்றமா, அதாவது ஹைட்ரேட்டடா வச்சிருக்கவும் இது உதவுது. நுங்குல வைட்டமின் பி, சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் போன்ற பல முக்கியமான தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் இருக்கு. நுங்குல நார்ச்சத்து அதிகம் இருக்கு. அதனால இது ஜீரணத்தை மேம்படுத்தும், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். நுங்குல கலோரிகள் குறைவு. அதனால உடல் எடையை குறைக்க விரும்புறவங்களுக்கு இது ஒரு சிறந்த ஆப்ஷன். நுங்கோட கிளைசமிக் குறியீடு, அதாவது கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு. இதனால ரத்த சர்க்கரை அளவு வேகமா உயர்றது தடுக்கப்படும். ஆனா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க மிதமா உட்கொள்ளணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. nungu உடல்ல இருக்கிற நச்சுகளை வெளியேற்றவும் சிறுநீரகத்தோடைய செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுது. அது மட்டும் இல்லாம நுங்குல உள்ள சத்துகள் சருமத்தை பளபளப்பாக வச்சுக்கவும் ஈரப்பதத்தோட வச்சுக்கவும் உதவுது. சில தோல் பிரச்சனைகளுக்கு இது மருந்தாகவும் பயன்படுது. நுங்குல இயற்கையான சர்க்கரை இருக்கு. இது உடலுக்கு உடனடி ஆற்றலை கொடுக்குது. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இந்த nungu வந்து எளிதில் கிடைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம அதோட விலையும் குறைவு. ஆகையால இந்த கோடை வெயில nungu சாப்பிட்டு வெல்லுங்கள். நன்றி.